அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம படுத்து தூங்கக்கூடிய இடம் அப்படின்றது நம்முடைய பண வரவை எந்தெந்த விதங்களில் தடுக்கலாம். எப்போவுமே நைட்டு நம்ம எங்கே தூங்குறோமோ அந்த இடம் ரொம்ப முக்கியம். ஏன்னா பகல் முழுக்க நம்மளுடைய எனர்ஜியை ஃபுல்லாக வீணாக்கிட்டு திரும்ப அந்த எனர்ஜியை பேட்ரி எப்படி சார்ஜ் பண்ணிக்குதோ அந்த மாதிரி நம்ம சார்ஜ் பண்ணிக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்மளுடைய பெட்ரூம். ஏன்னா நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது தான் நம்மளுடைய மொத்த எனர்ஜியும் திரும்ப நம்ம பாடிக்கு கிடைக்கும். ஸோ அந்த இடத்துல என்னென்ன மாதிரியான பொருட்கள் இருந்தது, நம்ம என்னென்ன மாதிரியான தவறான முறைகளில் நம்ம படுத்திருக்கிறோம் அப்படின்றது நம்முடைய மனதில் பணம் சேர விடாமல் தடுக்கக்கூடிய சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறைகள், இதுதான் நான் இதில் சொல்கிறோம். இதில் மொதல் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பெட் போட்டு படுக்கிறோம் அப்படின்னா, கட்டிலில் படுக்கிறீங்கன்னா, பொதுவாக நம்மளுடைய வீடுகளில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கட்டிலுக்கு அடியில் நிறைய பொருட்களை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். வெளியில் எந்த பொருள்லாம் நமக்கு வந்து தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் கட்டிலுக்கு அடியில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். இது வந்து ஒரு தவறான முறை. இந்த முறையில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த கட்டிலில் நம்ம படுத்து தூங்குறோம் அப்படின்னா புதுசாக பணம் சம்பாதிக்கிறதுக்கான ஐடியாஸ் வந்து நமக்கு க்ரியேட் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பெட்ரூமில் எங்கே படுக்கிறீங்களோ அங்கே வந்து இந்த கதவு வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். நீங்கள் முழிச்சு பார்த்தாலோ இல்லைன்னா டக்குன்னு எந்திரிச்சு பார்த்தாலோ அந்த கதவு வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த முறையில் படுக்கலை அப்படின்னா நிறைய தடைகள் பணம் சம்பாதிக்கிறதுல சந்திக்க நேர்றதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்கிறாங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பெட்ரூமில் நீங்கள் அன்றைக்கி எந்த ட்ரெஸ் போட்டிருந்தீங்களோ அதை களைஞ்சு போடாதீங்க. அந்த களைஞ்சு போடுறதுக்குன்னு தனியாக ஒரு இடத்த வச்சுக்கோங்க. ஸோ பெட்ரூமில் நீங்கள் அழுக்கு ட்ரெஸ்ஸை வந்து வச்சுக்கக்கூடாது. இது வந்து பணத்தை வந்து தேவையில்லாத வழியில் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா, பாத்ரூம் டாய்லெட் இந்த செவுர் பக்கத்தில் உங்கள் கட்டில் வந்து போட்டு படுக்காதீங்க. இல்லைன்னா நீங்கள் தரையில் படுக்கிறா இருந்தாலும் அது பக்கத்தில் அந்த செவுரை ஒட்டினாப்பில் படுக்கக்கூடாது. இது வந்து பல விஷயங்களில் நமக்கு பண இழப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பெட்டோட ஹைட் குறைஞ்சபட்சம் 1.5 அடி உயரம் இருக்கணும் தரையிலேருந்து. ஓவர் ஹைட்டாகவும் இருக்கக்கூடாது, ஓவராக தாழ்வாகவும் இருக்கக்கூடாது. பெட்ரூம் செவுத்துல தண்ணீர் ரிலேட்டடான பொருட்களின் படங்கள் வைக்கக்கூடாது. எப்படி அப்படின்னா, ஒரு ஆறு, அருவி, ஏரி, கடல் இந்த மாதிரியான படங்கள் வந்து வைக்கக்கூடாது. அதே மாதிரி பெட்ரூம்குள்ளே மீன் தொட்டி வைக்கக்கூடாது. தண்ணீர் ரிலேட்டடான பொருட்கள் பெட்ரூமில் இருக்கிறது வந்து பண இழப்பை ஏற்படுத்தும். நீங்கள் பெட் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஹாலோட சென்டரில் போடுங்க. சுற்றி ஏதாவது ஒரு செவுரில் தொட்டுட்டு இருக்கிற மாதிரி பெட் போட்டு படுக்கக்கூடாது. இது வந்து பணம் சம்பாதிக்கிறதுல வந்து நிறைய உங்களுக்கு மன நெருக்கடியும் மனக்குழப்பத்தையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு டெக்னிக், பெட்ரூம் எப்படி இருக்கணும் பண வரவுக்கு அப்படின்றதுக்காக. ஸோ தேவைப்படுறவங்க இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி.